வணக்கம், என் பேர் வடிவேல். நான் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர். எனக்கு வந்து விருதுநகரில் தான் நான் இருக்கிறேன். எனக்கு சொந்த ஊர் பக்கத்து கிராமம் ஒண்டிப்புலி நாயக்கனூர். பட் பிறந்ததுலேருந்தே விருதுநகரில் இருக்கிறேன். விருதுநகர் என்று சொன்னாலே நாம் உலகம் முழுக்க விருதுநகர் மாரியம்மனையும் வேலுந்தம்மனையும் யாருக்கும் தெரியாது என்று சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு மாரியம்மனும் வேலுந்தம்மனும் நமது விருதுநகரை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், அக்காவும் தங்கையுமாக. எனக்கு இந்த மாரியம்மன் பங்குனி பொங்கல் என்று சொன்னாலே எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நான் வந்து சிறு வயதில் இருக்கும் பொழுது உயிருக்கு போராடி கொண்டு இருந்திருக்கிறேன் என்று எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நிச்சயமாக பிழைக்க மாட்டேன் அப்படின்னு டாக்டர்களெல்லாம் கைவிட்ட போதும் எங்கள் அம்மா வந்து மாரியம்மனிடம் போய் நேர்த்திக்கடன் நான் வந்து செலுத்துகிறேன், என் பையனுக்கு வந்து கயிறு குத்துறேன் அப்படின்னு சொல்லி நேர்ந்திருந்தாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து நம்பிக்கை இல்லாமல் நான் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்திருக்கிறாரு. ஆனால் காலப்போக்கில் ஒரு மனதுக்குள் உறுத்தி கொண்டே வந்த விஷயம் என்னவென்றால், நிச்சயமாக அம்மனுக்கு வந்து நேர்த்தி கடனை செலுத்தியே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவில் நானும் எங்கள் அம்மாவும் ஒரு முடிவுக்கு வந்தோம். நான் கை குழந்தையாக இருக்கும்போது போட்ட நேர்த்தி கடனை எனக்கு தொண்ணூற்றி ரெண்டில் திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்த உடனேயே அம்மனுக்கு செலுத்த வேண்டிய நேர்த்தி கடனை செலுத்த வேண்டும் என்று சொல்லி கயிறு குத்தணும் தான் நாங்கள் முதல்ல நினச்சிருந்தோம். அப்புறம் எங்கள் உறவினர் ஒரு அம்மா சொன்னாங்க, நீ கயிறு மட்டும் குத்தணும்னு நீ நினைக்க வேண்டாம், ஏன் அக்னி சட்டியும் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமாக அக்னி சட்டியை நம்ம எடுத்துருவோம், அம்மனுக்கு வந்து நேர்த்தி கடனை செலுத்துவோம்னு சொல்லி அம்மன் மேல் வந்து ஒரு பாரத்தை செலுத்தி சாமியை கும்பிட்டு அக்னி சட்டியை நேர்ந்துக்கிட்டேன் நான் தொண்ணூற்றி ரெண்டில். எனக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷம், ஆச்சரியம் என்னென்னா, அப்படி வீட்டில் இருந்து நாங்கள் வந்து அம்மன் கோயிலுக்கு நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக கிளம்புறோம். கிளம்பும் பொழுது என்னை அறியாமலேயே எனக்கு வந்து புல்லரிக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க ஆகோ ஐயாகோ அப்படின்னு சொல்லி ஒரு மேலதாளத்துடன் ஒரு உறக்க சத்தத்துடன் கிளம்புறாங்க. ஆ உனக்கு ஏன் சாமியே வரலையா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. நீ ஏன் நீ ஆட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அதையெல்லாம் தாண்டி கண்ணில் தண்ணீர் தான் வருது. என்னால் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு அம்மன் வந்து உள்ளே இருக்காங்க அப்படின்னு தெரியுது. அதோட கிளம்பிட்டோம். ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அக்னி சட்டியோடு போயாச்சு. நேற்று கணி செலுத்தி உள்ளே போயிட்டோம். கயிறு குத்தணும்னு பார்க்குறோம், கயிறு குத்த முடியவில்லை, என்னுடைய உடம்பும் தோளும் ஒத்துழைக்கவில்லைன்னு சொல்லி அந்த சாமி சொல்கிறாரு. நல்ல வேளை அந்த வந்து வெறும் கயிறு குத்தணும்னு சொல்லி வந்திருந்தா நான் நிச்சயமாக அந்த இடத்துல வருத்தத்தோடு தான் திரும்பி இருப்பேன். அக்னி சட்டியோடு நம்ம வந்ததுனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த அம்மனுடைய அருள் தான் நம்ம வந்து அந்த அளவுக்கு என்னை வந்து அக்னி சட்டியோட வரவழைச்சிருக்காங்க. இப்பையும் எனக்கு மனசுக்கு வந்து ஏதாவது ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நேர அம்மன்கிட்ட போய், அது என்ன கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மனிடம் போய் ஒரு நிமிடம் சொல்லிவிட்டு ஒரு சுற்று சுற்றி வந்து சொல்லிட்டு, தாயே நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு வயது இப்போ ஐம்பத்தி எட்டு ஆக போகுது. இன்று வரையில் எனக்கு விவரம் தெரிந்த நாட்களிலிருந்து தாய் உண்மையிலேயே நமது தாயாக நமது குடும்பத்தை வழிநடத்தி கொண்டு இருக்கிறார்கள். என் மனைவி அவங்க வந்து பக்கத்து கிராமம்தான், அவங்க வாழ்வாங்கின்னு சொல்லுவோம் அருப்புக்கோட்டைக்கிட்ட. அவங்க அங்கேருந்து இங்கே வந்து தொண்ணூற்றி ரெண்டில் கல்யாணம் முடித்து வந்த நாள்லேருந்து மாரியம்மன்னாலே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்பொழுது கூட இருபத்தோரு நாளும் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று பொங்கல் சாட்டிய நாட்களிலிருந்து தினந்தோறும் கோவிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார். அவர் ஒரு டீச்சராக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு அம்மன் என்று சொன்னாலே உடம்பெல்லாம் புல்லரித்து விடும். அந்த அளவுக்கு நிச்சயமாக அம்மா வந்து நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் செயல்படும் பொழுது தெரியும். நான் பெருமைக்காக சொல்லவில்லை. நிச்சயமாக இந்த விருதுநகர் பங்குனி பொங்கல் என்று சொன்னாலே உலகத்தில் உள்ள அத்துணை நமது விருதுநகரை சேர்ந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் அங்கிருந்து கிளம்பி வந்து விடுவார்கள். அதையும் தாண்டி வர இயலாதவர்கள் இங்கு இருக்கக்கூடிய சேனல்கள் மூலமாக, லைவ் டெலிகாஸ்ட் மூலமாகவும் தெரிந்து கொள்வார்கள். மிக மகிழ்ச்சி. எனக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம், இந்த பங்குனி பொங்கலையோ இந்த மாரியம்மனையோ நினைக்கும் பொழுது எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஜாதி பார்க்காமலும் இந்த அம்மனை வந்து வழிபடுவது என்பது விருதுநகரில் மிக சிறப்பான ஒன்று. ஒரு தேவஸ்தானம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பல ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் ஒரு நாள் கூட ஜாதி வித்தியாசம் பார்க்காமல் வருகின்ற அத்தனை பேருக்கும் அவர்கள் உரிய மரியாதையை தருகிறார்கள்.
நாம் அத்தனை பேரும் அந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணுறோம். அதற்கு அவர்கள் எந்த ஒரு குறைபாடு வைப்பதில்லை. அதே போன்று மாரியம்மனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து சம்பிரதாயங்களையும் எந்த தேவஸ்தான தலைவர்கள் வந்தாலும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் விரதம் இருந்து அந்த கொடியேற்றுவது, கொடி இறக்குவது அத்தனையும் அவர்கள் விரதம் இருந்து செய்வது எனக்கு வந்து தெரிய வந்தது. இப்போ சமீபத்தில் கூட இருக்கக்கூடிய இன்ற இந்த வருடம் இருக்கக்கூடிய பொறுப்புதாரர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர்கள். அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்வார்கள் அம்மனை பற்றி. அதுபோன்று ஒவ்வொரு தலைவர்களும் வரும் பொழுது அவர்களும் விரதம் இருந்து நம் மக்கள் நல்லா இருக்க வேண்டும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க கோயில் நல்லா இருக்கணும்னு நினைக்கல. நமது விருதுநகரை சார்ந்த மக்களும் விருதுநகரை சுற்றியுள்ள மக்களும் உலகம் பூரா எங்கே இருந்தாலும் சரி, நம் மக்கள், நம் நாடு, நமது தேசம் நல்லா இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தால் இந்த பொங்கலை வந்து அவர்கள் கொண்டாடுகிறார்கள். நான் அது வந்து மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு விஷயம் வந்து இந்த மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த தண்ணி ஊற்றுவோன்னு சொல்லி சொல்லுவாங்க. பெண்கள் வந்து என்னைக்கு பொங்கல் சாட்டி இருக்கிறார்களோ அன்று முதல் அந்த அக்னி சட்டி வரைக்கும் தண்ணி எடுத்து ஊற்றுவாங்க. அதற்கு கூட நாம் ஒரு முயற்சி எடுத்தோம். அதை வரும் காலங்களில் அதை செய்தால் கூட நல்லா இருக்கும் என்று நாம் நினைக்கின்றோம். அந்த தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாமல் அதை ஒரு இடத்துல வந்து கலெக்ட் பண்ணி திரும்ப மறு சுழற்சியின் மூலமாக பயன்படுத்தலாம். அதையும் நம்ம வேஸ்ட் ஆகாமல் நம்ம தெப்பத்துக்கு வந்து செலுத்தலாம். அவர்கள் வந்து ஒரு திட்டத்தில் செய்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி மாரியம்மன் இருப்பது முற்றிலும் நூற்றுக்கு நூறு உண்மை. அம்மன் வழி நடத்துகிறார்கள். விருதுநகரிலும் விருதுநகரை சுற்றியுள்ள மக்களும் அவர்களை வந்து தன் தாயாக நினைத்து தான் ஒவ்வொருவரும் வழிபட்டு கொண்டு இருக்கின்றனர். அந்த வகையில் நாங்களும் எங்களது குடும்பத்தாரும் நாங்கள் வந்து வழி நடத்தி அம்மன் வழி நடத்துவதன் மூலமாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். எனக்கு வந்து இந்த பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மிக்க மகிழ்ச்சி. இதன் மூலமாக உலகம் முழுவதும் அம்மனுடைய பெருமையை சொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு அம்மனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு உண்டான அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லணும். எல்லோரும் இந்த பங்குனி பொங்கலை கொண்டாடி குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.